மருதுவம்ச சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான மதிய வணக்கம். மருதுவம்சம் கோவை மாவட்டத்தில் பயணிக்கும் அத்தனை மருதுவம்ச சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு வந்து சிறப்பாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமது காமாட்சிபுரம் ஆதீனம் பஞ்சலிங்க சுவாமிகள் ஒரு சிறப்புரை ஆற்றியுள்ளார்கள். காலையிலேயே மன்னவன் அண்ணா வந்து சிறப்பான ஒரு பதிவு கொடுத்துட்டு போயிட்டார். எனக்கு ஃபோன் பண்ணார், நான் வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போது கார்த்திக் அவர்களும் சிறப்பான உரை கொடுத்துள்ளார்கள். மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைத்து மருதுவம்ச சொந்தங்கள் அனைவருக்கும், சாதனை பெண்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது மார்ச் எட்டு எதனால் வந்து நம்ம மகளிர் தினம் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து மகளிர்களை சிறப்பிக்கிறதுக்காக தான் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் உண்மையிலுமே வந்து மார்ச் எட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூயார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சு ஆலையில் வந்து லேடிஸுங்க வந்து நிறையா வந்து ஆண்களுக்கு ஈக்குவலாக வந்து உரிமைகள் வேணுன்ற மாதிரியும் பதினாறு மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பதினாறு மணி நேரத்தை எட்டு மணி நேரமாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பெரிய போராட்டம் பண்ணி நிறைய பெண்கள் இறந்து போனாங்க போராட்டத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டினியூஸாக வெடிச்சு வெடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அந்த தீர்மானம் வந்து நடந்த நாள் தான் வந்து மார்ச் எட்டு மகளிர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. ஓகேவா? இதுதான் மகளிர் தினத்துக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் அப்பிருந்தே வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகளிர்கள் எல்லா இதுலேயும் வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் மருதுவம்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு. தொடர்ந்து மகளிர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு வந்து நடந்த ப்ரோக்ராம் கூட பார்த்தீங்கன்னா மருதுவம்சத்தில் மகளிர்களால் நடத்தப்படுகின்ற ப்ரோக்ராம் தான் இன்னைக்கு இது. உண்மையாலுமே சொல்ல போனால் எங்களோட மாவட்ட தலைவர் இருக்காங்க, மா அமைப்பு செயலாளர் இருக்காங்க, ப்ளஸ் பொறுப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு பன்னெண்டு பேர் தான் இருக்காங்க. உற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பேருக்கு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட முப்பதாயிரம் உறுப்பினர்களோட மருதுவம்சம் இரண்டு வருடங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. சீரும் சிறப்புமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதில் வந்து உண்மையாலுமே வந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு இதற்கு நிறைய மு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பண்ணிட்டு இருக்கோம். அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் தினம் ஈரோட்டில் பண்ணாங்க, அடுத்து கோயம்புத்தூர் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி சங்கத்திலையும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நம்மளே சாதனை பெண்கள் லட்சுமி அம்மா இருக்காங்க. இப்போ அத்லட்டிக்கில் வந்து மிக பிரமாண்டமான ஒரு அத்லட்டிக் வாங்கியிருக்காங்க, ஏஜ் சிக்ஸ்டி ப்ளஸ் அவங்களுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிற அனைத்து ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாதனைகள் தான். இப்போ இன்னைக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பெண்கள் எதனால் வந்து நம்ம வந்து ஒரு கொண்டாடப்பட வேண்டியவர்கள் என்றால், இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பிறந்த சுனிதா வில்லியம்ஸ், நான் நிறைய பேச விரும்பல, ஒரே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு சுனிதா வில்லியம்ஸ் குழந்தைங்களை கொஞ்சம் கவனிக்கணும். சிலம்ப வீராட்டார் சிலம்ப வீரா வீர வீரர்கள் அனைவரும் கொஞ்சம் கவனிக்கணும், குழந்தைகள் அனைவரும் கவனிக்கணும். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ் லாஸ்ட் வீக் தான் வந்து விண்வெளி வீரர் இறங்கினாங்க. ஆய் அவங்களுக்கு வயசு பற்றி பார்த்தீங்கன்னா அறுபது வயசு. அவங்க இன்னைக்கு எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட பர்த் டேட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. ஓகேங்களா? அவங்க படித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசிக்ஸ் படித்தாங்க. பிசிக்ஸ் படிச்சுட்டு ஸ்டார்டிங் அவங்க ஜாப் பார்த்தீங்கன்னா கால்நடை மருத்துவர் ஆகும்னு சொன்னாங்க. அதுதான் விரும்பினாங்க அவங்க. ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா கிடைச்ச வேலை வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் படையில் பயிற்சியாளராக கிடைச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பல் படையில் விமானி பயணியாக கிடைச்சது. அதுக்கப்புறம் ஓகேங்களா, விமான பைலட் டெஸ்ட் பைலட்டாக தான் கிடைச்சது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்பிள் பார்த்து பார்த்து அவங்க வந்து திரவம் மற்றும் வாயுக்களோட பரவுதலை வந்து கண் கணினியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலிஸ்ட்டாக பிஜி பண்ணுறாங்க. பிஜி படிச்சுட்டு தான் அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதில் ஜாயின் பண்ணுறாங்க, விண்வெளி வீரராக ஜாயின் பண்ணுறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி தான் அவங்க நினச்சது நடக்கவே இல்லை. ஆனால் வந்து அவங்க எதில் உள்ளே போனாங்களோ அதில் முன்னணியாக வந்து திகழ்ந்தாங்க. இதுதான் வந்து ஒரு பெரிய இது, நம்ம கிடைக்கலைங்கிறத விட உள்ளே என்ன கிடைக்குதோ அதில் வந்து நம்ம முன்னணியாக வரணும் அப்படிங்கிறது அவங்களோட அச்சீவ்மெண்ட் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூன்று வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளியில் பயணம் செஞ்சுருக்காங்க. மூன்று வாட்டியும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நூற்றம்பது நாள் இருந்தாங்க, ரெண்டாவது வாட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது நாள் இருந்தாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாள் இருந்தாங்க அவங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி அவங்க போகும்போது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புவியீர்ப்பு விசை பூமியில் இருக்கணும்னா என்ன பண்ணும், புவியீர்ப்பு விசை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கணும்னா ஈர்ப்பு விசை வேணும். பூமிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு விசை இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா நம்ம ஃப்ளோட்டிங் ஆகும், பாடி வந்து பார்த்தீங்கன்னா மிதக்கும். ஓகேங்களா, தண்ணி கூட பறக்கும், அப்படி தான் இருக்கும். அதுக்கான திடமும் உடமும் மனமும் வந்து எந்த அளவுக்கு உறுதியாக இருந்தால் தான் அங்கே மேலே போய் சஸ்டைன் பண்ண முடியும். அதில் வந்து முன்னணி வீரராக வந்தவங்க முதல் முதலாக வந்து அதிக அளவில் வந்து விண்வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி எடுத்து பயிற்சி பண்ணுவீங்க அவங்க தான். அதே மாதிரி கீழே பாஸ்டன் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா இது நட மாரத்தான் நடக்குது, அவங்க மேலே வந்து மாரத்தான் பண்ணுறாங்க. விண்வெளியில் முதல் முதலாக மாரத்தான் பண்ணுவீங்க அவங்க தான். ட்ரைத்தலான்னு ஒரு போட்டி இருக்குது, அதுலேயும் ட்ரைத்தலான் பண்ணுவீங்க அவங்க தான். ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அவங்க ஒர்க்கை விட்டுட்டு தனிப்பட்ட முறையில் நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. அவங்க கடைசியாக சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் நிறைய சாதனைகளை பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து இந்த சாதனைகளை எனக்கு மகிழ்ச்சி கொடுக்குது. ஆனால் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்ன நினைக்கிறேன்னா எனக்கு பின்னாடி வர குழந்தைகள் என்னுடைய சாதனையை முறியடிக்கணும் அப்படின்றாங்க. அதுதான் எனக்கு உண்மையான மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை மருத்துவர் ஆகணும்னு நினச்சாங்க, ஆகலை. விமான பயிற்சி ஆனாங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா போர் விமான பயிற்சி ஆளராக தான் ஆனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீர்மூழ்கி கப்பலில் வேலை செஞ்சாங்க, அது கிடைக்கல. விண்வெளி வீரர் ஆனாங்க, அதில் சாதனை பண்ணாங்க. என்ன கிடைக்குதோ அதிலிருந்து அடுத்தடுத்து அப்டேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான கதவுகள் திறக்கப்படும் என்கிறதா இதோட பெரிய படிப்பினை. அனைத்து குழந்தைகளும் ஒவ்வொரு தொழிலையும் தொழில் ரீதியாகவும் அடுத்தடுத்த துறைகளிலையும் முன்னேறி வரணும்னு நானும் விரும்பி கேட்டுக்கிறோம். மருது வம்சம் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களை வந்து நம்ம அனைவருமே மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் வாரிசு தான். குழந்தைகளை உங்களுக்கு ஸ்கூலில் யாராவது கேட்டால் என்ன சொல்லுங்க, எல்லாம் அகமுடைய குழந்தைகள் தான் இங்கே இருக்கிறவங்க. உங்கள் ஸ்கூலில் நம்ம மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களோட வாரிசுதார்கள் என்பதை ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் சொல்லித் தரணும். இன்னைக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் நம்மளோட முன்னோர்கள். அவங்களோட குரு பூஜைக்கு அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் அக்டோபர் இருபத்தி நாலு இருபத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மருது வம்சம் சார்பாக மிக பிரம்மாண்டமாக வந்து தலைவர்கள் போயிட்டு இருக்கோம். சுவாமிகள் இந்த வருஷம் வந்திருந்தாரு, ஆரம்பிச்சு கொடுத்தாரு. ஒவ்வொரு வருஷமும் கோயம்புத்தூர்லேருந்து நிறைய வந்து மருது வம்சம் சார்பாக வந்து குரு பூஜைக்கு வரணும். மாமன்னர்கள் மருதுபாண்டியர் புகழை அடுத்தடுத்த நிகழ்வுக்கு எடுத்து செல்ல வேண்டும். அதை மருது வம்சம் வந்து தொடர்ந்து செய்யும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.